அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இங்கே நாம் கூடியிருப்பது இளந்தமிழரணி இளந்தமிழரணி சார்பாக நாம் இங்கே தமிழர் எழுச்சி விழாவை இங்கே கொண்டாட உள்ளோம். இதில் முக்கியமாக தமிழர்கள், உலகத் தமிழர்கள் அனைவரும் சந்திக்கும் பிரச்சனைகள் மற்றும் அவர்களின் உரிமை எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்ற கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன் ஈழத்திலே நமது தொப்புள் கொடி உறவுகள் சிங்கள இராணுவத்தால் செத்து மடிந்த பொழுது இங்கே தமிழ் தமிழர்கள் மிகுந்த வேதனைக்குள்ளானார்கள். அதிலே ஒரு வீரத்தமிழன் மாவீரன் முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை நீத்தார். அத்தகைய மாவீரன் முத்துக்குமார் அவர்களுக்கு நாம் இன்று வீர வணக்கம் செலுத்துவதோடு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முருகன், சாந்தன் மற்றும் பேரறிவாளன் ஆகியோருடைய மரண தண்டனைக்கு எதிரான போராட்டத்தில் தன் இன்னுயிரை நீத்த தோழர் செங்கொடி அவர்களுக்கும் நாம் இங்கே வீர வணக்கம் செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். இன்று முதலாவது பேச்சாளராக திரு ஆறுமுகம் பேச்சிமுத்து அவர்களை இங்கே நான் அழைக்கிறேன். அவர் டபிள்யூ டூ ஓ அமைப்பில் செயற்குழு உறுப்பினராக செயல்பட்டுள்ளார். மேலும் மிகச்சிறந்த உணர்வாளர். அதோடு இல்லாமல் மூவர் தூக்கு தண்டனைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் காணொளி தயாரித்து அதை தமிழகம் எங்கும் பிரச்சாரம் செய்ததில் முக்கிய பங்காற்றியவர். ஆகவே அவரை முதல் பேச்சாளராக அழைக்கிறேன்.
இந்த தமிழர் எழுச்சி விழா நிகழ்வை ஒருங்கிணைத்த இளந்தமிழரணி நண்பர்களுக்கும் மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் எனது வணக்கம். இந்த தியாகி முத்துக்குமார், செங்கொடி இவர்களை பற்றி அறியாத உணர்வுள்ள தமிழர்கள் இருக்க முடியாது. அவர்களுக்கு இன்னொரு அறிமுகம் தேவையில்லை. தூங்கிக் கொண்டிருந்த நம்ம தமிழ் சமூகத்தை தன் உடம்பிலே நெருப்பை ஏற்றி அந்த தியாக சுடர் ஒளியால் சுரணை கட்டு தூங்கிக் கொண்டிருந்த நம் சமூக சமூகத்தை தட்டி எழுப்பிய முத்துக்குமார் மற்றும் அவரை போன்று மேலும் பல தியாகிகள் ஈழத்திலே எங்கள் உறவுகள் கொத்து கொத்தாய் செத்து கொண்டிருக்கும் போது அதை கண்டுகொள்ளாமலோ அல்லது அது என் வேலை இல்லை என்ற ஒரு என் கடமை இல்லை என்ற ஒரு உண எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்த தூங்கிக் கொண்டிருந்த சமூகத்தை அவர்கள்தான் தட்டி எழுப்பியிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடித்தன, கூட்டங்கள் கூடின, கண்டன போராட்டங்கள் நடந்தன. இதே போன்றுதான் தோழர் செங்கொடி தனது எண்ணுயிரை தீக்கிரையாக்கி மாய்த்து கொண்ட போது அதன் பிறகே பெரிய ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்கின்றன. எனக்கு ஒரு கேள்வி, இதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டுதான் இது நடக்கும் வரைதான், இதெல்லாம் நடக்கட்டும், பிறகு பார்ப்போம், பிறகு இறங்குவோம் களத்தில் என்றுதான் இந்த தமிழ் சமூகம் தூங்கிக் கொண்டிருந்ததா? அவர்கள் தூக்கத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு தட்டி எழுப்புதல் தான் தேவைப்பட்டதா? புரியவில்லை. ஆனால் இதற்கு நானும் ஒரு ஒரு தமிழனாகிய நானும் ஒரு காரணம் என்ற ஒரு குற்ற உணர்வு எனக்கு மட்டுமல்ல, எங்கள் பலருக்கு இருந்திருக்கும் இருக்கும். உரிய நேரத்தில் நமது கடமையை நாம் செய்திருந்தால் இப்படிப்பட்ட இன்னுயிரை நாம் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம். ஆனால் வாழ்க்கையை அல்லது உயிரை மட்டும் தியாகம் செய்யக்கூடாது. உயிரோடு இருந்து நம் பிரச்சனைகளை அல்லது நாம் எதிர்நோக்கும் நம்முடைய நம்முடைய சமுதாயம் நம்முடைய சமூகம் அல்லது நம்முடைய தமிழ் மக்களின் பிரச்சனைகளை போராடியே தீர்க்க வேண்டும். அந்த வகையில் நமக்கு கிடைத்த இந்த தியாகச் சுடர்கள் இதுவே கடைசி தியாகமாக இருக்கட்டும். இதற்கு மேல் நமக்கு எந்த ஒரு பெரிய தியாகமும் தேவையில்லை என்றுதான் நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது நம் கடமையை உரிய நேரத்தில் உரத்த குரலில் உலகமே கேட்கும் வண்ணம் எழுத்தாலோ பேச்சாலோ ஏதாவது ஒரு வகையில் தெரிவியுங்கள்.
உயிரை கொடுத்து மட்டும் இந்த உலகத்தை நாம் எழுப்ப வேண்டும் என்று நினைத்தால் இந்த சுரணை கெட்ட உலகத்திற்கு எத்தனை உயிர்கள் கொடுத்தாலும் அடுத்த நாள் அவர்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தூங்கி போய்விடுவார்கள். அதற்கு இது ஒரு தீர்வாக இருக்கக்கூடாது. தியாகிகள் போதும், உயிர் தியாகங்கள் போதும். நாம் செயலில் சாதுரியமாக செய்ய வேண்டியதை சாதுரியமாகவும் வீரத்துடன் விழுப்புண் ஏற்று களத்திலே செய்ய வேண்டியதை களத்திலும் செய்து நாம் அடைய வேண்டியதை நியாயமான முறையில் அடைவோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு இந்த வீர விணக்க வீர வணக்க விழா நிகழ்ச்சியை தொடங்குவோம். இங்கு வந்தவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல என் மனம் இடம் கொடுக்கவில்லை. ஏனெனில் இது நமது கடமை.
மிக ஒரு அருமையான உணர்வுபூர்வமான பேச்சை நமது ஆறுமுகம் பேச்சிமுத்து அவர்கள் இங்கே தந்தார்கள். அவருக்கு எனது நன்றி. முத்துக்குமார் அவர்களை பற்றி மேலும் ஒரு கருத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அவர் அந்த நமது தமிழ் சொந்தங்கள் செத்துக் கொண்டிருந்த வேளையில் அவரால் அந்த வேதனையை அடக்க முடியவில்லை. அவரால் அந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னுடைய உயிரை நீத்தாவது இந்த சொரணை கெட்ட தமிழ் மக்களை தன் பக்கம் இழுத்து அனைவரும் புரட்சியில் குதிப்பார்கள் என்ற ஒரு பெரும் நம்பிக்கையை கொண்டு அவர் இந்த தியாகத்தை செய்தார். அவர் சொன்னது போல இனிமேல் நாம் உயிர் தியாகங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு மாற்றாக நாம் எவ்வழிகளில் செயல்பட்டால் தமிழரின் உரிமை நிலைநாட்டப்படும் என்பதை ஆராய்ந்து செயல்பட வேண்டும். மேலும் அவர் ஒரு நான்கு பக்க அறிக்கையை எழுதிவிட்டு அந்த அறிக்கையிலே ஒரு பதினான்கு அம்ச கோரிக்கைகளையும் வைக்கிறார். அதிலே முக்கியமாக நான் சிலவற்றை சொல்ல இங்கே கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக, இந்திய அரசாங்கம் தன்னுடைய ஆயுதங்களை இலங்கைக்கு அனுப்புவதை உடனடியாக உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஐநா பொதுச் செயலாளர் பாக்கி மூன் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். ஏனெனில் சீன அரசு இலங்கை அரசுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது. ஆகையால் பாக்கி மூன் அவர்கள் ஐநா பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அதை தடுக்க மாட்டார் என்பதற்காக அவர் ஐநா பொதுச் செயலாளராக பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார். மேலும் நான் படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒன்றை மிக ஆச்சரியமாக பார்த்தேன். உதாரணமாக, இங்கே வேலை செய்து கொண்டிருந்த சிங்கள பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று ஒன்றை படித்தேன். அது எனக்கு பெரும் வியப்பை தந்தது. ஏனெனில் அவர் எல்லாவர்களையும் மனிதராக ஒரு பார்த்தார். முத்துக்குமார் அவர்கள் எல்லாவர்களையும் எல்லா எல்லா மக்களையும் ஒரு மனிதராக பார்த்தார். ஆகவேதான் அவர் சிங்கள பத்திரிகையாளருக்கும் தமிழகத்தில் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று தனது பதினாலு அம்ச கோரிக்கையில் ஒரு கோரிக்கையாக வைத்துள்ளார். மேலும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து, மேலும் அந்த மீனவர்களுக்கு தங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு உரிய ஆவண செய்ய வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டுகிறார். கடைசியாக நீங்கள் அந்த கடிதத்தை பார்த்தீர்களானால், தோழர்களே, எனது தோழர்கள் அனைவரும் அறிவு தியாகம் செய்கின்றனர். ஏனெனில் அவர் பத்திரிகையாளராக இருந்தார் என்பதை அவருடைய சக தோழர்களை அவ்வாறாக குறிப்பிடுகிறார். அதை குறிப்பிட்டு விட்டு மேலும் ஒரு செய்தியை சொல்கிறார். நான் இன்று உயிர் தியாகம் செய்ய போகிறேன், தோழர்களே, நீங்கள் நாளை நகலாயுதம் செய்யுங்கள் என்று. என்ன சொல்ல வந்தார் என்றால், அன்று காலை தனது எழுதிய அந்த நான்கு பக்க அறிக்கைகளை அனைவரிடமும் சமர்ப்பிக்கிறார். தோழர்களே, இதை அனைவரிடம் கொடுங்கள், நகலாயுதம் செய்யுங்கள், இதை நகல்களாக எடுத்து அனைவரிடம் கொடுங்கள். இனியாவது நம் தமிழர்களிடம் எழுச்சி வர வேண்டும். என் உயிரை கொடுத்தாவது இந்த தமிழ் தமிழ் சமுதாயத்தை நான் காப்பாற்றுவேன் என்பதற்காக அவர் வீர மரணம் அடைந்தார். ஆகவே நான் வந்து அவரை ஒரு வீர தமிழ் மகனாக நான் பார்க்கிறேன். அவரை பற்றி பேசிக்கொண்டால் பேசிக்கொண்டே போகலாம். அனைவரும் வந்து அவருக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மரண ஓலங்கள் காதில் கேட்கும் எந்த சொந்தம் வாய் மூடி கிடக்குதே. தூங்கி கிடந்தது போதும் தமிழா, நீ துணிந்து எழுந்திட வேணும் தமிழா.
போக விடுமின்கள். புகவே வேண்டாம் புலன்களினீர் புனித பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைவின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகமே ஞாலத்துள் புகுந்து நாயன